ஹாய் ஹார்ட்டீஸ், இது பாருங்கள், கேக்குனா என்ன க்ரீம்னா என்னன்னு தெரியாதப்ப நான் என் ஃப்ரெண்டுக்காக பண்ண கேக்கு தான். இந்த கேக்கை எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்கும்போது
யாருமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லவே இல்லை. அதை கண்டுக்கவே இல்லை அந்த கேக்கை.
இந்த மாதிரி கேக் எடுத்துகிட்டு போனால் யார் தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவா, நீங்களே சொல்லுங்கள். அது மாதிரி என் ஃப்ரெண்டு மட்டும் எனக்காக நல்லா இருக்குடின்னு சொன்னான், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு பெருசாக இது இல்லை. அப்புறம் நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் அதை வந்து விடவே இல்லை. நிறைய எனக்கு லாஸ் ஆச்சு தான், நிறையா குப்பையில் போச்சு தான். சாப்பிட முடியாமல், கேக்கை சாப்பிடவே முடியலன்னா பார்த்துக்கோங்க, குப்பையில் போச்சு தான். ஆனாலும் என் முயற்சியை நான் கைவிடவே இல்லை. நான் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு நிறையா சொதப்பல் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதில் வந்து நான் சோர்ந்து போய் ஸ்டபனாகி நிற்காம தொடர்ந்து நான் அதை பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போது என் ஃப்ரெண்டோட பையனுக்கு தேர்டு பர்த்டேக்காக என் ஃப்ரெண்டு ஆர்டர் பண்ண கேக்கு தான் இந்த கேக்கு. சோர்ந்து போய் ஒரு இடத்துல ஸ்டாப் ஆகி நிற்கிறீங்கன்னா கண்டிப்பாக நிற்காதீங்க. உங்கள் மனசில் சொல்லுங்கள், உன்னால் இது முடியும். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. மற்ற யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக்காமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நம்பி நீங்கள் எதையுமே ஸ்டார்ட் பண்ணாதீங்க. கடவுளை நம்புங்க, அப்புறம் உங்களை நம்புங்க. நீங்கள் நம்பி தொடர்ந்து அதை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயம் ஒரு சக்ஸஸ். இதுவும் எனக்கு பெரிய சக்ஸஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன், இது என்னோட குட்டி சக்ஸஸ் தான். அந்த இடத்துல ஒருத்தவங்க வந்து, நீங்களா இந்த கேக் செஞ்சீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு யாருன்னே எனக்கு தெரியாது, அவங்க வந்து என்கிட்ட சொல்லிட்டு போகும்போது அந்த இடத்துல என்னை நான் ப்ரௌடாக பார்த்தேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் லைஃப்பில் சந்தோஷப்படணும். நீங்கள் ஸ்டபனாகி ஏதோ ஒரு இடத்துல நிற்கிறீங்களா, நிற்காதீங்க. ஹோம் பேக்கர்ஸ்ன்னு மட்டும் கிடையாது, நீங்கள் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை தொடர்ந்து செய்யுங்க, நிறுத்தாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் success. Thank you, love you all.